மாமி, அவர் ஆஃபீஸ் கிளம்பிட்டார். மாமி கிளம்பிட்டாரா? சரி சரி, ஆரம்பிச்சிருவோமா? ஆ ஓகே மாமி. ஆமா, எங்க யாரையும் காணோம். எங்க இருக்க போறாங்க மாமி? எல்லாரும் கிச்சன்ல தான் இருப்பாங்க. அதுக்குமா எப்படி ஆரம்பிக்குதுன்னு தெரியலையே. வெயிட் பண்ணு மாமி, கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு ரீசன் கிடைக்கும். அதை புடிச்சிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரி வா, எங்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஆ வா மாமி, போய் பார்ப்போம். அக்கா இங்க வாக்கா. என்னடி? அக்கா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்க்கா. என்ன விஷயம் வைஷு சொல்லு. என்ன உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னல, இன்னும் கூட்டிட்டு போவே இல்லை. அவர்லாம் அன்னைக்கு வந்து சொன்னார்ல வீட்டுல கொஞ்சம் பிரச்சனையா இருக்குன்னு, அப்புறமா போலாண்டி. இப்ப நம்ம போய் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா? அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுக்கா. நீ அந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போற மருமக தானே, அதான் இன்னும் கல்யாணம் நடக்கலையே, நடந்த அப்புறம் பாத்துக்கலாம். ஐயோ அக்கா, எப்படியா இருந்தாலும் அந்த வீட்டுக்கு நீ போக தானே போற, அப்புறம் என்ன? நீ போனா கூட என்ன சொல்லிட போறாங்க? உன்னை நல்லா பாத்துப்பாங்க, நல்லா கவனிச்சுப்பாங்க. வா போலாம். வேணா வைஷு, அம்மாக்கு தெரிஞ்சா சத்தம் போடுவாங்க, அப்பாக்கு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாரு. அக்கா சித்தி சித்தப்பாலாம் எதுவும் சொல்லாம நான் பாத்துக்கிறேன், நான் தானே உங்களை கூட்டிட்டு போறேன். அதுக்கு இல்ல வைஷு, புரிஞ்சிருச்சுக்கா, எனக்கு ரொம்ப நல்லாவே புரிஞ்சிருச்சு. உனக்கு இஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன இஷ்டம் இல்லை? என்ன அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவங்க எல்லாருக்கும் இன்ட்ரோ பண்றதுல உனக்கு விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால தான் நீ இப்படிலாம் பேசுற. ஏய் லூசு, அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது. உன்னை கூட்டிட்டு போய் இன்ட்ரோ பண்ணா எனக்கு பெருமையா தான் இருக்கும். ஏன் அப்படிலாம் நினைக்கிற? அப்ப ஏன் என்னை கூட்டிட்டு போக மாட்டேற? சொன்னா புரிஞ்சுக்க வைஷு, அதுக்கான நேரம் வரட்டும், கண்டிப்பா நான் உன்னை கூட்டிட்டு போறேன், சரியா? எனக்கு தெரியாது, இந்த வீக்குள்ளே நீ என்னை கூட்டிட்டு போகணும். ஐயோ சின்ன குழந்தை மாதிரி நீ ஏன் இப்படி அடப்பிடிக்கிற? சரி விடு, அம்மா கிட்ட பேசி எப்படியாவது நான் உன்னை கூட்டிட்டு போறாங்க. My sweet அக்கா, தேங்க்யூக்கா. ஐயோ இங்க என்ன பிரச்சனை நடக்குதுன்னே தெரியாம சின்ன குழந்தை மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்காளே. ஹாய் செல்லக்குட்டி, என்ன பண்றீங்க? தூக்கணுமா? வாங்க வாங்க வாங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, உள்ள வரலாமா?
ஆ வாங்க வாங்க, உள்ள வாங்க.
ஹாய் குட்டி பையா, உங்க பேர் என்ன? Wow, sweet name. ரொம்ப கியூட்டா பேசுறானே.
ஆமா செம்ம வாய் அவனுக்கு. உட்காருங்க, நான் வேற நிக்க வச்சே பேசிட்டு இருக்கேன்.
ஆ இருக்கட்டும்ங்க, பரவாயில்ல.
ஐயோ உட்காருங்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன்.
எங்க அதெல்லாம் ஒன்றும் வேணாம். உங்க டேடி எங்க இருக்காங்க?
எங்க டாடியா? அவர் எப்பயும் ஆஃபீஸ் போயிட்டாரே.
ஐயோ, ஆஃபீஸ் கிளம்பிட்டாரா? என்னை பார்க்க வர சொல்லியிருந்தாருங்களே.
அப்படிங்களா? ஒரு வேளை மறந்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். நீங்க வேணா அவர் ஆஃபீஸ் போய் பாருங்களேன்.
ஆ சரிங்க.
சரி இருங்க, நான் போய் காஃபி ஜூஸ் ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
ஐயோ இருக்கட்டும்ங்க, பரவாயில்ல.
இவ்வளோ தூரம் வீடு வரைக்கும் வந்துட்டு எதுவும் சாப்பிடாம போறீங்களே.
பரவாயில்ல இருக்கட்டும்ங்க, நான் வரேன். செல்லக்குட்டி பாய், போயிட்டு வரேன். நெக்ஸ்ட் டைம் வரும்போது உனக்கு சாக்லேட்லாம் வாங்கிட்டு வரேன். சரிப்பா சரி, கண்டிப்பாக வாங்கிட்டு வரேன். பாய் மாமா, போயிட்டு வரேன்.
இப்பெல்லாம் வீட்டுக்கே வர வச்சு பேசுறியா? அத்தை என்ன சொல்றீங்க, எனக்கு புரியல. புரியாது புரியாதுமா புரியாது. ஆம்பளை பசங்களாம் வீட்டுக்கே வர வச்சு பேசுற அவ்வளோ தைரியம் ஆயிடுச்சுல. இதுல மாமான்னு வேற சொல் தர குழந்தைக்கு. என்ன ஏதுன்னு தெரியாம தேவையில்லாத பேசாதீங்க சொல்லிட்டேன். ஏங்க நீங்க கிளம்புங்க, இவங்க இப்படிதான் நாகரிகம் இல்லாம நடந்துப்பாங்க.
ஆ சரிங்க.
பப்பு வா உள்ள போலாம். இந்தாப்பா கொஞ்சம் நில்ல. என்னடியா உன் களவாணி தனம்லாம் நான் கண்டுபிடிச்சிருவேனே, அந்த பையனை தொத்துறியா? அத்தை லிமிட் மீறி பேசுறீங்க அத்தை. சித்தி இங்க என்ன பிரச்சனை? வாமா வா நியாயஸ்திய பாரு நாத்தனார் பண்ற வேலைய. என்ன சித்தி அவ என்ன பண்ணா? யாரோ ஒரு பையனை நடு வீட்டுல கூப்பிட்டு வச்சு பேசிங்கிறான். யாரு? தம்பி நீங்களா? தம்பி நல்லா இருக்கீங்களா தம்பி? வாங்க உட்காருங்க. ஓ எல்லாருக்கும் தெரியுமா? அப்பா இந்த தப்புக்கு எல்லாரும் தோண போறீங்க, அசிங்கமா இல்ல? சித்தி அவர் யாருன்னு தெரியாம பேசாதீங்க. தெரியுமா தெரியுது, நல்லா தெரியுது. இவ பண்ற தப்புக்கு குடும்பமே சேர்ந்து கும்மி அடிக்கிறீங்க, நல்லா தெரியுது. தம்பி நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, உள்ள வந்து உட்காருங்க தம்பி, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன்.
இருக்கட்டும்க்கா, அவங்க பேசுறதே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, நான் கிளம்புறேன்.
பேசினா கோவம் தான். சித்தி கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? சாரி தம்பி, அவங்க கொஞ்சம் அப்படிதான் அறிவில்லாத நடந்துப்பாங்க.
பார்த்தாலே தெரியுது. நான் கிளம்புறேன்க்கா, என்னால தேவையில்லாம பிரச்சனை வேணாம். இனிமேவாச்சு கொஞ்சம் யோசிச்சு பேச சொல்லுங்க அவங்கள.
அறிவில்லாம பேசுறமா? டேய் நில்றா. சித்தி விடு சஞ்சனா, இவங்க இப்படிதான் தெரியும்ல. அண்ணி அது எனக்கு தெரியும், வந்தவருக்கு தெரியுமா? அவர் நம்மளை பத்தி என்ன அண்ணி நினைப்பாரு? சி ஏன் இப்படி கேவலமா நடந்துக்கிறாங்கன்னே தெரியல. சரி சரி விடு, பப்புவை கூட்டு உள்ள போ. ஆ சரிங்க அண்ணி. பப்பு போலாமா? வாப்பா. சி இந்த சித்தி ஏன்டா அப்படிலாம் நடந்துக்கிறாங்களோ? அச்சுவோட அண்ணன் நம்மளை பத்தி என்ன நினைச்சிருப்பாரு? விடுங்க அண்ணி, அந்த தம்பி கிட்ட நம்ம பேசலாம், கண்டிப்பா அவர் புரிஞ்சுப்பாரு. சரி வா உள்ள போலாம் ஐஷு. ஏன் நில்லுங்கடியா. சித்தி உங்களுக்கு என்னதான் பிரச்சனை இப்ப? ஆ நீங்க பண்ற தப்பெல்லாம் கேட்டா இப்பதான் கேள்வி கேப்பீங்களா? அத்தை கொஞ்சம் புரியுற மாதிரி பேசுறீங்களா? நாங்க என்ன தப்பு பண்ணோம்? ஓஹோ அப்படியே புரியாத மாதிரியே நடிக்கிறீங்க. இங்க பாரியா, ஒரு நாத்தனார் காட்சி வெள்ளை பையன் கூட பேசினா பேசாதன்னு அடிக்கிறவள தான் நான் பாத்துக்கிறேன். ஆனா நீங்களா வீட்டுள்ளே கூப்பிட்டு கூத்தடிக்கிறீங்க.
அத்தை வாயை மூடுங்க. என்னம்மா என்ன பிரச்சனை இங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீங்க உள்ள போங்க. வாங்க மகாராணியே வாங்க, என்கிட்ட கேளுங்க நான் சொல்றேன். என்ன ராஜி என்ன பிரச்சனை? ஏன் எல்லாரையும் சத்தம் போட்டுட்டு இருக்க? ஆ எனக்கு வேண்டதில்லை எல்லாரையும் திட்டணும்னு அதான். நான் என்ன கேட்குறேன் நீ என்ன பதில் சொல்ற? இங்க பாருங்க, நான் சுத்தி வளைச்சு பேசலாம் விரும்பல, நான் ஸ்ட்ரெயிட்டாவே சொல்றேன். உன் பொண்ணை யாரையும் வீட்டு உள்ள கூட்டின்னு வந்து வச்சு நான் பேசினுக்கிறா. இந்த கூத்து வீட்டில் மட்டும் நடக்கல, வெளியவும் நடக்குது. யார் யாரு கூடயோ வெளியே போறாளாம், சாப்பிட்றாளாம். இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனேன் அவ்வளோதான் சொல்லிட்டேன். என்கிட்டவே என் பொண்ணை பத்தி தப்பா பேசுற, எவ்வளோ தைரியம் உனக்கு? என்ன ஏன் தப்பா பேசுறீங்க? எங்க அம்மா சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? உன்னை பத்தி இந்த மாதிரிலாம் சொன்னா உங்க அம்மா சும்மா இருப்பாங்களா? இங்க பாரு அண்ணியா, என் பொண்ணு ஒன்றும் அவ்வளோ கேவலமாலாம் நடந்துக்கல உன் பொண்ணு அளவுக்குலாம். ஏய், இதுக்கு மேல என் பொண்ணை பத்தி ஒரு வார்த்தை தப்பா பேசுன அவ்வளோதான். இங்க பாருங்க, ஒழுக்கம் இல்லாத பொண்ணை பெத்து வச்சுனே நீ என்கிட்ட பேச வராத சொல்லிட்டேன். ஏய் என்ன ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருக்கு. அண்ணி! ஐஷு!